ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது T N E A twenty twenty five engineering கவுன்சிலிங்கான seven point five ரிசர்வேஷனுடைய special reservation counselling அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ that purpose இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா T N E A twenty twenty five engineering கவுன்சிலிங்கில் special reservation counselling, அதாவது which is யார் யார் அப்படின்னா differently abled, ex serviceman and sports, இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதில் seven point five reservation. So ஜென்ரலுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா போத் அகடமிக்ஸ் அண்ட் ஒகேஷனல் ரெண்டு பேத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளை தினம் வந்து பார்த்திங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பிக்குது. ஓகேவா? ஸோ நாளைக்கு அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா seven seven twenty twenty five வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டென் ஏஎம்லேருந்து seven seven twenty twenty five அதே அன்னைக்கு, அதாவது நாளைக்கு காலைல பத்து மணிலேருந்து நாளைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணிடணும். ஓகேவா? உங்களுக்கான டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில், அதாவது நாளை மறுநாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா eight seven twenty twenty five morning seven A M வந்து வந்து வந்துடும். ஓகேவா? டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு eight seven twenty twenty five evening five P M வரைக்கும் தான் உங்களுக்கான டைம் அப்படின்றது இருக்குது. ஓகேவா? அதுக்குள்ளே நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. That maybe accept and join or accept and upward something like that வந்து கேட்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு நைட்டு, which is உங்களுக்கு ஒன்லி டூ டேஸ் தான் டைம். ஓகேவா? அந்த ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுடைய கவுன்சிலிங் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா eight seven twenty twenty five nine பிஎம்க்கு வந்து வருது. So each and every step is very very important for you. ஓகேவா? So don't forget. Okay, எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரெண்டு நாளில் முடியுது அப்படின்றத கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். பட் கொஞ்சம் ரிலாக்ஸாக சாய்ஸ்ஃபுல் அப்படின்றது பண்ணுங்கள். ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு என்ன சொல்கிறது அட்வைஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா பரபரப்பாக சாய்ஸ்ஃபுல் பண்ணி சாய்ஸ் லாக் பண்ணுறது, இதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காலேஜ் அலாட் ஆகாமல் போயிடும். ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் வந்து பொறுத்திருந்ததுக்கான பலன் எதுவுமே கிடைக்காம போயிடும். So that purpose again and again I repeat. So n number of choices கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ சாய்ஸ் ஃபில்லிங்கில் என் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் கொடுத்துட்டு then after வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்கிறது பொறுமையாக அலாட்மெண்ட் வந்து வரட்டும். ஸோ கன்ஃபார்ம் பண்ணும்போது நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறீங்க இல்லையா, அதில் ரொம்ப மிக மிக முக்கியமாக நான் வந்து பார்த்துக்கோங்க ஆப்ஷன்ஸ் கரெக்டாக கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி. ஒரு சிலர் வந்து அக்செப்ட் அண்ட் அப்வார்டுக்கு பதிலாக அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுப்பாங்க, ஒரு சிலர் அக்செப்ட் அண்ட் ஜாயினுக்கு பதிலாக அக்செப்ட் அண்ட் அப்வார்டு கொடுப்பாங்க. ஸோ that இதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு இம்பார்ட்டண்டானது. ஸோ ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்துடும். So then you can make admissions, right? So அந்த ஒர்க்கை வந்து கொஞ்சம் இதாக பார்த்துக்கோங்க. ஏன்னா என்ன சொல்கிறது, ஜென்ரல் கவுன்சிலிங்கில் கூட அந்தளவுக்கு மிஸ்டேக்ஸ் வந்து ஏற்படாது. பட் இந்த கவுன்சிலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங்கில் இந்த சாய்ஸ் ஃபில்லிங் தென் கன்ஃபர்மேஷனில் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து டைமிங் கம்மியாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து தப்பு தப்பாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ that purpose நான் இதை சொல்கிறேன், நீங்கள் வந்து make use of it. Okay, so இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe. So all the best for a better future. Thank you.